என்னுடைய சிநேகிதியோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டேன். அது பொ- நிச்சயம் ஆன பிறகு ஃபோன்ல பேசிக்கணும். அப்பவே சொன்னேன், ஏய் அடுத்த நாளே கல்யாணத்தை வெயின்னு. அவ கேட்கல, பேசிட்டே இருக்கான். அவன் ஏற்கனவே யூஎஸ் போயிட்டா. அந்த பொண்ணு எப்ப போயிருக்கா? இப்பதான் ரெண்டு வாரம் முன்னாடி போயிருக்கா. இந்த பையன் யூஎஸ்ல வேலை கிடைச்சு போக போறான். போக போற பையன் ஏற்கனவே போயிட்ட பொண்ணு கல்யாணம், இது பொருத்தம் தானுங்க. கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டா. என்னம்மா காரணம்? ஆனா ஒரு காரணம் சொன்னா பாருங்க. அந்த பையன்ட்ட அவ கேட்டாளா, which part of U S you are going to? அவன் சொன்னானா சான் ஜோஸ்ன்னு சொன்னான். இந்த யூஎஸ்ல சான் ஜோஸ்ன்னு எழுதிருக்கிற மாதிரி நமக்கு தோணும், ஜேஓஎஸ்ன்னு. ஆனா அதை சான் ஜோஸ்ன்னு சொல்லக்கூடாது, சான் ஹோசேன்னு சொல்லணும். நீ எதுக்கு ஜேவை போட்ட? என்ன கழுதைக்கு ஜேவை போட்ட? நம்மள சின்ன வயசுல எல்லாம் நாங்களாம் வாழ்க்கை வாழ்க்குன்னு தான் சொல்லுவோம். டபிள்யூஐஎல்கேவோ வாழ்க்குன்னு தான் சொல்லுவோம். எங்க டீச்சர் வந்து கரெக்ட் பண்ணுவாங்க. வா ஒரு எழுத்த போடுவானா அப்புறம் ஏன் சொல்லாம இருப்பானே? அதை அந்த மொழியே அவருக்கா. இவ சொல்லிட்டா சான் ஹோசேன்னு சொல்ல தெரியாத ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் செய்ய முடியும்? யூஎஸ்ல ஒண்ணுமே சரியா செ- நீ இவளும் யூஎஸ் இப்பதான் போயிருக்கா.